இல்லை நீங்கள்லாம் அதை எப்படி பார்க்குறீங்க ஒரு ஊடகவியலாளராக சரி இல்லை பொது மனிதராக எப்படி பார்க்குறீங்க எதுக்கு எடுக்கிற பொண்ணை ஏன் கூட்டிகிட்டு வந்தேன் அழைப்பானை யாருக்கு எனக்கு நான் எங்கே இருக்குன்னு தெரியுமா தெரியாது சரி ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க அப்போல்லாம் நீங்கள் வந்து ஊடகத்தை அழைச்சிட்டு வரல அப்போ நான் பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு அப்போ சொல்லிவிட்டு தான் வந்து நான் வந்து விளக்கம் தர்றேன் இது ஒரே வழக்கு அது ஏற்கனவே மூணு மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அழிச்சிட்டேன் அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் சொல்லணும் சரி அதை நான் வரணுன்ற நீதிமன்றம் வந்து மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு காலம் கொடுத்துருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும் மூணே நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம் அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கணும் சரி நான் ஒசூரில் இருக்கிறேன்னு தெரியுது இல்லை உங்கள் காவல்துறை தான் நிற்கிது தினம் இதே மாதிரி ஊடகத்தை சந்திச்சுட்டு இருக்கேன் ஒசூரில் இருக்கிறதுன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம் இல்லை நான் வந்தவொடனே விசாரிக்கலாம் ஓடி போக போகிறது இல்லை அப்படி இருக்கும்போது அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்கிது எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது இங்கே ஒட்டிவிட்டீங்க வழக்கு சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை அது ஒட்டிடுது ஒட்டினதை கூட உங்க வேலை முடிஞ்சிருது இப்போ நீங்கள் எது கதவுல ஒட்டிட்டு போகிறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம் ஏன்னா அலைப்பானை வாங்கும் போது கையெழுத்தின்னோம் நீங்கள் ஒட்டிட்டு போனால் நாங்கள் கையில் தின் இடலை அப்போ அது தேவை அவங்க அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பதிலாக கதவு வந்து நே உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி நீ கதவுல ஒட்டிகிட்டு போறது நோக்கம் என்ன நான் இல்லை தலைமுறை ஆகிட்டேன்னா வேறு எங்கேயும் என்னை தொடர் கொள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேனா எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சியில் எதுக்கு அங்கே வந்துச்சு சொல்லுங்க எதுக்கு வந்துச்சு எதுக்கு வந்துச்சு ஒட்டிட்டியில் அதோட அதோடு வேலை முடிஞ்சதில்ல அப்போ கிழிக்கிறேன் கிழிக்காமல் போகிறேன் அதை என்ன அதை அப்படியே வச்சு இல்லை அப்படி கட்டம் போட்டு பூஜைரியில் மாட்டிக்கணுமா அலைப்பானையை சம்மனை இது என்னென்னு சொல்லுங்கள் இது எந்த மாதிரி அணுகுமுறை எதுல நேர்மையா இருந்திருக்க இதுல இவ்வளவு துடிக்கிற இதுல எந்த மாதிரி அணுகுமுறை நான் வரலைன்னா தான் பரவாயில்ல நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அழிச்சிருக்கேன் மறுபடியும் வருவேன் எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க அதுக்கு அங்க இருக்கிறவங்களை அடிச்சு எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் இப்படி ஐயா எனக்கு அந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இருக்காரு அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர் கண்ணியமான மனிதர் நீங்க தான் அடிச்சு போய் நீங்க காவல் காவல்நிலையத்துல இருக்கிறதுக்கு நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு என்ன குற்றம் அதை கிழிச்சது தானே அது அப்புறம் அப்படியே இருக்கணுமா இல்ல ஆண்டாண்டு காலமா அந்த அந்த கதவுல இருக்கணுமா அது அழைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி நீங்க என்ன நீங்க ஒரு அதிகாரியா உங்ககிட்ட கேக்குறீங்க அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா கொண்டு வந்தீங்களா இல்ல நாட்டு மக்கள் எல்லாம் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா அதுக்கு அது அவ்வளோ பெரிய குற்றம் அது அது கிழிச்சா அடித்து இழுத்துக்கிட்டு போய் நேரணி காவல் நிலையத்தும் கொண்டு போகல வேற ஒரு இடத்துல ஒரு தடலில் ஒடிச்சா அடித்து அடிச்சுட்டு நீம்பை படுத்துக்கிட்ட இது ஒரு நான் இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறாங்க இப்படி எப்படின்னா இவங்க அடிச்சிருவாங்க இவங்களுக்கு இவர் கையில் கீறல் போட்டுருச்சா நீ அடித்து காயம் பட்டதில் இவங்க எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது பல முறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில் அப்படியே நிரந்தரமா பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறதில்லைங்கிற திமிரில் ஆடுற ஒரு ஆட்டம் வச்சுக்கிட்டு விளையாடணும் எல்லாம் விளையாடுறது நீ பயப்படுற வேணாவது வழக்கு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிக்கிறேன் நம்ம முடிஞ்ச நேரம் ஒரே நேரத்துல நாலு அழைப்பானை எங்கே போக முடியும் ஆள் தானே வராம இருந்தா சொல்லலாம் எதுக்காக நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க இன்னைக்கு ஒசூரில் நான் இருக்கேன்னு சரி நவீன எனக்கு பகிரிலே அனுப்பி இருக்கலாம் எதுக்கு வீட்டுல மனைவி யாருக்கான் அவங்க அவங்க சட்டம் படிச்சவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க அவங்க கிட்ட கொடுத்துருக்கலாம்ல நீ வந்து கதவுல ஒட்டிட்டு அதை கிழிச்சாங்கிறதுக்காக நீராங்கரை காவல் அந்த உதவி ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு அவர் ஒட்டிட்டு போயிட்டார்ல வளசர வாக்கு காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு படிச்சிட்டம்ல இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு அப்புறம் அதை அதுக்கு அங்கே படம் காட்டணுமா அதை வர போற உங்களுக்கு நோக்கம் என்ன முன்னாடி இதே போன்ற சம்மன் அதை ஜாப்பிர சாதி

இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யார் உன் வா சொல்லிவிட்டால் அது குற்றமாயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்ல விசாரிக்கணும்ல விசாரிக்காமல் நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னு என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோடனே குச்சில் இருந்த பொருளை தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டுருக்கு எல்லாரும் என்ன உங்கள் உங்கள் மனநிலை என்ன யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரிய ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன செய்யறது தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துற தானே வேறு என்ன வேறு என்ன காரணம் சொல்லு என்ன என்ன இதில் நடக்குது சொல்லு என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருங்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் இந்த கற்படி சுட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம் என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டுல இதெல்லாம் என்ன கேட்கறது எதுக்கு பெரிய ஆரம்பிச்சு பிடிச்சுக்கிறீ இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராசா எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல எவ்வளவு திமிரோட இருக்க பாரு என்னை நீ சமாளிக்க முடியல என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல இவ்வளவு அதிகாரம் படைவளம் ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா வாங்க முடியுமா எதுக்கு பெரிய கட்சி உண்மையிலே பெரிய கட்சி நான் தான் நானா நீங்களா நான் தான் பெரிய தலைவன் ஒரு ரூபா காசு இல்ல ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்ல எளிய பிள்ளைகள் நாங்க ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தெட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்க வாங்கி வச்சிருக்கோம் நீங்க நின்னு பாருங்க தனியா முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க போடுங்க இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும் ஆனால் தனியா போடணும் தனியா போடணும் மனச்சான்றுக்கு விரதம் ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா இருந்து நீங்க உண்மையிலே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாமல் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும் என்னைய தாண்டி காட்டணும் இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும் நீங்களும் ஒரு நீங்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு நானும் இரநூத்தி முப்பத்தி நாலு இருபத்தாறு தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டேன் சோழன் ஏந்திய புலிக்கொடி நான் சண்டை போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்தில் ரெண்டே பேர் மற்ற கட்சியில் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம் ஆனால் வாக்கு காசு கொடுக்காது நான் வாட்சிக்கு வரல எனக்கு சாதனைன்னு ஒன்றும் சொல்லிக்கிறல நான் செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ வந்திருக்கீங்க செஞ்சிருக்கீங்க இல்லை சொல்லி கேளுங்க உங்களை மாதிரி உங்கள் அப்பா முதலமைச்சரு அப்படி நான் வந்தவன்ல சாதாரண விவசாய மகன் எனக்கு ஒன்றும் கிடையாது மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன் என்னை சமாளிக்க முடியல ஒன்றுமே பண்ண முடியாது நீங்கள் எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது பாயப்படுற ஆள் கிடையாது இந்த சும்மா குண்டு வீசுறது பெட்ரோல் குண்டு நிஜம் குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் அந்த தலைவனை சந்திச்சு வந்தவன் நான் எனக்கிட்ட வந்து பூச்சாண்டியெல்லாம் விட்டுறணும் வருவேன்னா வருவேன் பதினொரு மணிக்கு வந்தேன் முடியாது நான் போது தான் வருவேன் என்ன அப்படி எந்த இடத்துல நேரமே நின்று நீங்கள் எல்லாம் விசாரிச்சு முடிச்சிருக்கீங்க தம்பி ஆங்ஷாம் கொலையில் எத்தனை வருஷம் எத்தனை மாதமாக விசாரிக்கிறேன் மூணு பேரை சுட்டா ஏன் சுட்டான்னு கேட்டால் விளக்கு இருக்க விளக்கு இருக்கா கொலை செஞ்சவன கைது பண்ணி வண்டியில் ஏற்றியே தான் இருக்கு இல்லை ஏன் செஞ்சான் யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவன் அவனுடைய வாக்குமூல வெளியில் வரல ஏன் வரல ஞானசேகரன் ஒரே ஆளுதான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாரா அப்போ அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கிறது எந்த சார் எந்த சார் அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒன்று செய்வீங்க எதில் ஆனால் நீங்கள் எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கிறங்க இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினச்சி வேலைகளை செய்யாதீங்க சக்கரம் வரலாறுங்கம் சுழன்று கொண்டு தான் இருக்குது பார்த்துக்கிறேன் காவல் ஆய்வாளர் பின்புலம் வந்து ராஜீவ்காந்தி அவருடைய மகன்தான் இவர் அப்படிங்கிற மாதிரி அதை எப்படி பார்க்குறீங்க அதெல்லாம் நான் பார்க்கல அவர் எனக்கு தெரியும் எங்கள் அண்ணன் எஸ்எஸ்பியாக இருக்கும்போது சந்திரசேகர் அவர் அவர் வீட்டில் அவர் அவர் கீழே அவர் பணி செய்யும் போது பலமுறை பார்த்துருக்கேன் இதே பல தடவை இந்த முதலப்பா எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு நின்னவர் தானே இப்போ எல்லாரோட நல்லா பேசுகிறவர் தான் அவர் அவருக்கு ஏதோ ஒரு ஆவேசம் வந்து அவர் ஏதோ இயங்குறாரு அவங்க அப்பா இறந்ததுக்கு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ராஜீவ்காந்தி இறந்ததில் உங்களுக்கு வழி இருக்குன்னா ராஜீவ் காந்தி ஆலை நாங்கள் ரெண்டாயிரம் இருபதுல இருபதனாயிரம் பேர் இரு முப்பதனாயிரம் பேர் இறந்துருக்கோம் அதையெல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது அதுக்கு நீங்கள் பழி வாங்குறீங்களா அதையெல்லாம் பேசுங்க எல்லாத்தையும் பேசுங்கள் தர்மம்னா நியாயம்னா உண்மைன்னா எல்லாத்தையும் பேசணும் ஒரு நாட்டின் படையை அனுப்பி பாதுகாக்க போகிறேன்னு சொல்லிட்டு என் மக்களை கொண்டு குவிச்ச கொடிய படையை அனுப்பிய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா காந்தி அவர்கள் நீங்கள் பேச யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க ஒரு மகன் நான் இருக்கேன் என்னை சுற்றி பல லட்சக்கணக்கான படை இருக்குது சும்மா வேலை நாங்கள் வந்து விட்டு அப்படி சின்ன பையல நினைக்காதீங்க அதிகபட்சம் நீ என்ன பண்ணிடுவேன் என்னைய என்னை வளர்த்த தலைவனு சாக துணிஞ்சிடு எல்லாம் சொல்லி தான் அனுப்பியிருக்காப்புல அதுக்கெலாம் ஆள் கிடையாது அதிகபட்சம் நீ ஜெயிலில் போடலாம் போடு உங்கள் அப்பா போட்டவர் தானேங்க போட்டவர் தானே ஒரு ஆண்டுக்கு மேலே போட்டார் தொடர்ச்சியாக போட்டார் பயந்த மாதிரி தெரியுதா சொல்லு பயந்த மாதிரி தெரியுதா இல்லை பயப்படுற மாதிரி தெரியுதா வழக்கு அது என்ன நான் ப பார்க்காத வழக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின ஒரு மகன் நான் தான் எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தார் அவர் அரசியலில் இல்லை பாவரே நான் மிந்தி போயிட்டேன் அவர் இரநூறு வச்சுருந்தார் இப்போ நான் இரநூத்தி முப்பதுக்கு மேலே போயிட்டேன் நீங்கள் பெரியார பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு கொண்டு வரீங்க நான் கேட்குறதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்கிறோம் மொழிப்போரியருடைய தினத்தை நீங்கள் கொண்டாடுறீங்களா இல்லையா இப்போ புதுசாக வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொன்னீங்களா இல்லையா மொழிப்போர்யருக்கு இந்த இந்தி மொழி திணிப்பினால் என்னுயிரும் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்று போராடிய போராடி உயிர் நீத்த வீரமரவர்களுக்கு வணக்கம் செலுத்தினீங்க அதை நான் வரவேற்கிறேன் ஆனால் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களெல்லாம் இந்த துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கு போலீஸு சுட்டு நாலு நாள் காளிப்பயலில் சுட்டு கொன்னிங்கன்னா கலவரம் அடங்கிரும்னு சொன்ன பெருமன் யாரு ஐயா பெரியார் முத முதலாக தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்த மகாத்மா யார் தம்பி அண்ணன் கெடுத்து அது பெரியார் இப்போ நீங்கள் ஒன்னு இவரை தலைவராக வச்சுக்கிறீங்க போராடி சத்த எங்களை மொழியக்காக எங்களுக்கு ஒரு வணக்கம் செஞ்சுக்கிறீங்க இதுதான் அற்ப ஓட்டுக்காக வாக்குக்காக போடுற கேவலமான நாடகங்கிற ஒண்ணு இங்கே நில்லு ஒன்னு இல்லைன்னா இங்கே நில் கேட்குறக்கு பதில் இருக்காது இருக்கணும்ல நீங்க மொழி அழிந்தால் இனம் இனம் அழிந்துருங்க மொழி அழிந்தால் அப்புறம் கலை இலக்கியம் பண்பாடு அடையாளம்லாம் இன அழிஞ்சிட்டா அதுக்கப்புறம் இருந்தா இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன மொழி அழிந்தால் கலை இலக்கியம் பண்பாடு அடையாளம் எல்லாம் அழிஞ்சிரும் அழிந்தால் இன அழிஞ்சிரும் அதுதான் கடைசி அப்போ அந்த இன அழிஞ்சிரும் தெரியும்ல இந்த மொழி சனியன் இதை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்கிறீங்களா எதுக்கிறீங்களா நீங்கள் தான் சொல்கிறீங்க மொழி அழிஞ்சா இனம் அழிஞ்சிரும்டா எதுவுமே இருக்காதுரானு அந்த மொழியை அழிங்கன்னா இன அது அதை சொன்னவரை தலைவராக இருக்கிற நீங்கள் எப்படி எப்படி அப்புறம் தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒன்று இது உண்மையா இல்லை அழிக்க சொன்னவரை தலைவராக இருக்கிறது உண்மையா இத கேள்வி கேட்டா இதுக்கு விளக்கம் தான் சொல்லணும் ஆ இழிவா பேசிட்டாரு போடுறா வழக்கன்னு போட்டா அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீ நானு நீங்கெல்லாம் என்ன சொறீங்க ஆஜராக சரிங்களா காலையில் ஆறு மணி காலையில் ஆறு மணிக்கு எனக்கு வசதியான நேரத்தில் தான் நான் ஆஜராக முடியும் எட்டாம் தேதி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு எட்டாம் தேதி ரெண்டாம் தேதி போராட்டம் இப்போ நாளைக்கு போய் நாளைக்கு கிளம்புனாதான் நான் ரெண்டாம் தேதி தென்காசியில் போராட்டம் அப்போ திருப்பி ஒவ்வொரு இதுவும் நம் குறிச்சிட்டேன் சோருட்டிலாம் ஒட்டிட்டோம் அதில் பின்னடைய முடியாது ரொம்ப காவல்துறை விரும்புனா வேணா போய் நேர் அதையே தான் சொல்லணும் அப்ப அந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னா அப்படின்னா அதே கதை தான் சொல்லணும் இருக்காப்பா போவேன் போய் இப்ப கலந்தாய்வு முடிச்சுட்டு போய் இறங்கி முடிவு போவேன் ரொம்ப ஆர்வப்படுறாங்கல்ல அம்மா அவங்க என்ன அவ்வளவு மதிப்பிள்ளை அந்த அந்த பொ அந்த பொம்பளைக்கு கொடுத்த மரியாதை நமக்கு இல்லை நாட்டில் ஏன்னா அது தேடி போய் வீட்டில் போய் அம்மா தாயே அப்படின்னு கேட்பாங்க நம்ம நம்ம அப்படி இல்லை அப்படி இல்லை அதனால நம்மளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லி தான் விசாரிப்பாங்க போவேன் போய் எப்படி நம்ம போய் எப்படி ஆறு ஆறாயிரம் ரூபா ஆறு மணியை போல போவேன் உறுதியாக போவேன் அதை தான் நானும் கூப்பிடுறேன் வர சொல்லுங்க அப்படின்னா அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும் அவங்கள வர சொல்லிட்டு கூப்பிடணும் எங்க ஆளுக்கு சந்திக்கணும் இல்லை சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க அதுக்கப்புறம் இவங்க அவங்க கோடி ரூபாய் வரை கொடுக்கிற மாதிரி சொல்லிக்க வேண்டியா ஏதோ சொல்லிக்க திருமணம் ஆயிடுச்சு ஏழு முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழைச்ச சாதனையால நானாக தான் இருப்பேன் அதுலேயே சிறையில் இருந்துகிட்டே கருவே கலைக்கிறாள் நானா தான் இருப்பேன் அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும் முத முதல்ல நீங்கள் அழிச்ச புகாரில் எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே ரெண்டாவது புகார்லேயும் சொல்லலையே திருமணமானால் அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும் அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும் எங்களுக்கு திருமணம் ஆகிடுச்சுங்க மறுபடியும் ஒரு திருமணமாகலாம் இதிலிருந்து நீங்கள் இதையே யாருமே கேட்க மாட்டீங்க என்ற கேட்குறீங்க உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையாக இருக்குது ரசிக்கபடியான ஒரு கதை அப்போ இப்போ நான் நான் செய்கிறத தப்பு நினைக்கிறேன் அப்போ நானும் இனிமே ஒரு ஆடியோ வெளியிடுறேன் எங்க நீங்கள் தான் அவர் தராரு அவங்க பல ரூபாயில லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்கிறீங்க நீங்கள் அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன்னு சொல்கிறீங்க நானே தெருக்கோடியில் நீக்கிட்டு இருக்கீங்க எனக்கு எங்கிட்ட ரெண்டு கோடி இருக்குது அதாவது அவங்க வந்து என்னென்னா ஒரு காலக்கட்டத்து எங்களுக்கு ரொம்ப வருஷம் கழித்து சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன் அந்த கால வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தி கேட்டோன்னே சரி இப்போ எதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன் சாக போகிற எங்களுக்கு மாதம் மாதம் அந்த குரல் செய்தி அப்புறம் வெளியிடுறேன் பாருங்களேன் அதை கேட்டால் நீங்கள் கூட காசு கொடுப்பீங்க உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடரும் இல்லை கேட்டவனே சரி கொடுத்தோம் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மருமணு ஈரோடு இடம் தேர்தல பெரியார் பற்றி பேசினாலும் அவங்களுக்கு ஒரு சம்மன் இன்னைக்கு கொடுக்கறத ஒரு தகவல் அது புது சிலையை வாங்கிக்க வேண்டியதுதான் அது நிறைய வழக்கு போட்டிருக்காங்கல்ல அதில் அது ஒன்று ஏற்கனவே கொடுத்துருக்காங்க இருந்தாலும் மறுபடி ஏ கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க என்னை பார்க்க அவ்வளோ அவசரப்படுறாங்க அதுக்காக மறுபடியும் வருது ஒரு சும்மா ஒரு அவங்க எங்ககிட்டயா மோதிரணி நாங்கள் என்ன பண்ணுறோம் பார் அப்படின்னு அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வர ஒரு முறை தேர்தல் வருது ஆட்சிகள் மாறி மாறி வருது மனசில் வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்கிறேன்